நேரத்தில் வந்து சேர்ந்த கூட்டணி கட்சிகள் பாரதிய ஜனதாவுக்கும் அதிமுகவுக்கும் உருட்டல் மிரட்டல் அடிப்படையில் தான் உறவு. ரெய்டு வருகிற பயம்தான். தம்பிதுரை சொன்னார் ஒரு முறை, அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் கூட்டணி அமையுமா என்று கேட்டார்கள். அப்போது திரு தம்பிதுரை அவர்கள் சொன்னார், பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வைத்து அந்த பாவத்தை நாங்கள் சுமக்க வேண்டுமா? அப்படி ஒரு பாவத்தை செய்ய மாட்டோம் என்று சொன்னார். இன்றைக்கு பாவத்தை சுமக்கக்கூடிய நிலையில் அதிமுக தள்ளப்பட்டிருக்கிறது என்றால் அவர்களுக்கு இடையிலே விருப்பமில்லாமல் உருவாக்கப்பட்டிருக்கிற கூட்டணி, ஒரு அழுத்தத்தால், அச்சுறுத்தலால், உருட்டலால், மிரட்டலால் உருவாக்கப்பட்டிருக்கிற கூட்டணி. மற்ற கட்சிகள் இரண்டு கட்சிகள் உங்களுக்கு தெரியும். உன் வாக்கு வங்கி எவ்வளவு, உன் வாக்கு வங்கி எவ்வளவு, எத்தனை சதவீதம்? எனக்கு அஞ்சு புள்ளி ஆறு சதவீதம், உனக்கு எத்தனை சதவீதம்? ரெண்டு சதவீதம். என்ன ரேட் சொல்லு? ஒரு சதவீதம் நூத்தி ஐம்பது கோடி. இவர் சொல்றார் ஒரு சதவீதம் நூறு கோடி. அப்ப அஞ்சரை சதவீதம்னா ஐநூத்தி ஐம்பது கோடி. இவர் சொல்றார் ரெண்டு சதவீதம்னா ரெண்டு நூத்தி ஐம்பது முந்நூறு கோடி. சீட்டும் தரணும், நோட்டும் தரணும். தளபதி சொன்னார், இது கொள்கை கூட்டணி, எங்களோடு வந்தால் சீட்டு மட்டும்தான் உண்டு, நோட்டு இல்லை, நடையை கட்டு என்று, நோட்டு இல்லை நடையை கட்டு என்று விரட்டிவிட்டார். பாவம், அங்கே ஆளில்லாத நிலையிலே அதிமுகவினர் உனக்கு நோட்டும் தருகிறோம், சீட்டும் தருகிறோம், எத்தனை சதவீதம் எத்தனை கோடி என்று பேரம் பேசி அப்பாவி மக்கள் நம்முடைய சமுதாய தலைவர் என்று எண்ணி போட்ட வாக்குகள் ஒவ்வொன்றையும் சதவீத கணக்கிலே ஒரு சதவீதம் நூறு கோடி என்று பேரம் பேசி விட்டுவிட்டார். அப்படி ஏழு சீட்டு ஐநூறு கோடி என்று பேரம் பேசி சேர்ந்த கூட்டணி அந்த கூட்டணி. நூத்தி ஐம்பது கோடி ரெண்டு சதவீதம் நான்கு சீட்டு என்று பேரம் பேசி சேர்ந்த கூட்டணி அந்த கூட்டணி. ஆகவே அது அரசியல் கூட்டணி அல்ல, வியாபார கூட்டணி, வணிகர் கூட்டணி. நம்முடைய கூட்டணி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பே உருவான கூட்டணி. இரண்டாயிரத்தி பதினாறு சட்டப்பேரவை தேர்தல் முடிந்த பிறகு அன்கண்டிஷனல் சப்போர்ட், ஏற்கனவே இருந்த கட்சிகள் திமுகவில் அப்படியே இருக்கின்றன. காங்கிரஸ் இருந்தது இரண்டாயிரத்தி பதினாறிலே கூட்டணி வேண்டாம் என்பதுதான், மீண்டும் மோடி வேண்டாம் என்பதுதான். அந்த ஒற்றை செயல் திட்டத்திற்காக இன்றைக்கு கைகளை உயர்த்தி கோர்த்திருக்கிற அணிதான் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் அமைந்திருக்கிற மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி. யாராவது விரவிட்டு சொல்ல முடியுமா? திமுக.